Ramadan பண்டிகையை முன்னிட்டு அதிமுக வேட்பாளருக்கு இனிப்பு ஊட்டிய இஸ்லாமிய சிறுமிகள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அதிமுக வேட்பாளருக்கு இஸ்லாமிய சிறுமிகள் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு இனிப்புகள் ஊட்டி வாழ்த்து தெரிவித்த சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் சேவியர் தாஸ் காளையார் கோவில் ஒன்றியத்திற்குட்பட்ட மரவமங்கலம், முடிக்கரை, கஞ்சிப்பட்டி, பருத்திக்கம்மாய் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் மரவமங்கலத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது அங்கிருந்த இஸ்லாமிய சிறுமிகள் வேட்பாளர் சேவியர் தாஸிற்கு இனிப்புகளை ஊட்டிவிட்டு ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சிறுமிகளுக்கு வேட்பாளரும் இனிப்புகளை ஊட்டிவிட்டதுடன் அங்கிருந்த பொதுமக்களுக்கும் ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.